Hi friends, வாங்க இன்றைக்கி நம்ம என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். நான் மீன் குழம்பு வைக்க போகிறேங்க. அதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு கடி உரித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். மீன் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கிளிச்ச மீனுங்க. வடவம் தாளிக்கிறது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். நல்லெண்ணெய், மஞ்சத்தூள், வெந்தயம், குழம்பு மிளகாத்தூள், இதெல்லாம் தாங்க இதுக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டேன். கடாயில் கொஞ்சம் ஈரம் இருக்குது, அது காயட்டும். காஞ்ச பிறகு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி குழம்பு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கடாய் காஞ்சிருச்சு, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் தாராளமாகவே ஊற்றுவாங்க. இது வெய்ய நாள், அதனால் கொஞ்சம் உடம்புக்கு சூடாகாமல் இருக்கும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. வெந்தயம் லைட்டாக பொரியட்டும். இப்போது வடவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வதங்கிக்கோங்க நல்லா. தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு விடு. இப்போ நான் கரைச்சி வச்சுருக்க புளி ஒரு எலுமிச்சம்பழம், பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளிங்க இது கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இதோட சேர்த்துக்க போகிறேன். இது வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூளுங்க. ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்பூனால் நிறையா இந்த குழம்புல சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் புளி கரைச்ச தண்ணிங்க, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நான் உப்பு புளியிலே போட்டு தண்ணியிலே புளி தண்ணியிலே போட்டு ஊற வச்சிருந்த குழம்புக்கு தேவையான உப்பை. இந்த மீன் குழம்புக்கு காலையில் டிஃபன் தோசை ஊற்ற போகிறேங்க. மதியானத்துக்கு சாதம்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போது இந்த பூண்டு நசுக்கி வச்சுக்கிட்ட இதில் போட்டுக்கலாம். பூண்டு காய்ச்சி இப்போ கலக்கி விட்டுக்கணும் நல்லா. எப்பயுமே நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பூண்டு போட்டால் நல்லாயிருக்குங்க, தண்ணி போட்டால். குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போது பூண்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. இப்போ மீனை சேர்த்துக்கலாம். எப்பவுமே குழம்புக்கு சின்ன மீன் வாங்கி வைங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிளிச்ச மீனில் ஒரு மாதிரி இந்த இடத்துல செதில் செதிலாக இருக்குங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். போட்டுட்டு ஒரே ஒரு வாட்டி இப்படி கிளறி லைட்டாக பண்ணி விட்ருங்க. மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருதுங்க. மீனை ரொம்ப நேரம் கொதிக்க கூடாது போட்டு, ஏன்னா மீன் கரைஞ்சிரும். போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி கொதிக்க விட்டாலே போதுங்க. பாருங்க இப்படி வந்திருக்கு பாருங்க குழம்பு. இட்லியோட தோசையோட சாதத்துக்கு எல்லாருக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. நான் இப்போ காலையில் தோசைக்கும் மதியானம் சாதத்துக்கும் ரெண்டுத்துக்கும் சேர்த்து வச்சுருக்கேங்க. எங்கள் சேனல் பார்க்குறவங்க ஜானகி சதீஷ் சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.